மக்கள் யாவரும் வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். Sri Balaji Film Factory YouTube சேனலுக்காக அன்போடு அழைக்கிறேன். அரிட்டாப்பட்டி அமாவாசை ஸ்ரீ அன்னை சிங்கமுக பிரத்யங்கரா தேவி கோயிலில் நிகும்பலா யாகம் நடந்தது. மக்கள் எல்லாரும் கலந்துக்கிட்டு முன்ன கலந்தவங்கெல்லாம் நிறைய நிறைய நல்ல விஷயங்களை சொன்னாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அந்த நிகும்பலா யாகத்தை பற்றி அறிஞ்சும் அன்னை சிங்கமுக பிரத்யங்கரா தேவியின் அன்பும் ஆசியும் சக்தியும் எப்படின்னு உணர்ந்தவங்க நிறைய பேர் பேசுனாங்க. சின்ன சின்ன மரங்கள்லாம் பெரிய மரங்களாக ஒரு பூஞ்சோலை மாதிரி அந்த கோயில் அமைப்பு இருக்குது. ஸ்ரீ கைலாசநாதர் அருமையான காட்சியில் இருக்கிறார். நந்தீஸ்வரர் மிகவும் அழகாக இருக்கிறார். கருப்பர் அவரும் இருக்கிறாங்க. இப்படி அந்த கோயிலுடைய அருமையும் பெருமையும் சொல்லிக்கிட்டே போகலாம். அன்னை ஷியாமலா அவர்களுக்கு ஒரு சின்ன ஆசை, அம்பாளுடைய வாழ்க்கை வரலாறையும் அம்பாளுடைய அதிசயங்களையும் அற்புதங்களையும் ஒரு படமாக எடுக்கலாமே, அதற்கான முயற்சிகளை பண்ணுங்களேன்னு என்கிட்ட சொன்னாங்க. கண்டிப்பாம்மா, நிச்சயமாக பண்ணணும். அன்றைய தினத்தில் ஒரு ஏபி நாகராஜன் ஒரு திருவிளையாடல் இருக்க போய் தான் முருகனை பற்றியும் சிவனை பற்றியும் விநாயகரை பற்றியும் பார்வதியை பற்றியும்னு நிறைய வரலாறுகளையும் நிறைய தெய்வங்களின் அம்சங்களையும் சிறப்புகளையும் நாம் தெரிஞ்சுக்க முடிஞ்சது. கந்தன் கருணையாக இருக்கட்டும், இப்போ ரீசெண்டாக வந்த அம்மன் படமாக இருக்கட்டும், காளிகாம்பலாக இருக்கட்டும், இப்படி நிறைய நிறைய சாமி படங்களுக்குன்னு ஒரு விசேஷம் இருக்குது. கண்டிப்பாக நம்ம ஸ்ரீ அன்னை சிங்கமுக பிரத்யங்கராவை பற்றி எடுப்போம் அப்படின்னு சொன்னோம். அதற்கான முயற்சியும் போயிட்டுருக்கு. நல்ல திறமை உள்ளவர்களை செலக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதற்கான தேர்வுகள் நடந்துக்கிட்டே இருக்குது. மேலும் ஒரு விஷயத்தை அன்னை ஷியாமலா அவர்கள் சொன்னாங்க. அன்னதானத்துக்கு அன்பளிப்பும் பங்களிப்பும் கொடுக்குற பக்தர்கள்ட்ட நேரடியாக வந்து அம்மாவுடைய ஆசி பெற்று அந்த அன்னதான பணத்தையோ பொருளையோ தருவது ரொம்ப சிறப்பு. அவங்க வந்து நேரடியாக கொடுத்து அம்பாளுடைய ஆசி பெற்றுட்டு போனாங்கன்னா நிச்சயம் நினச்ச காரியங்கள் நடைபெறும். அவரவர் வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு திருமண நாள், ஒரு பிறந்த நாள், விசேஷ நாட்களுக்கான அர்ச்சனையும் அபிஷேகமும் அன்னை சிங்கமுக பிரத்யங்கரா கோவில் நடக்கிறது. பங்களிப்பவர்களும் அன்பளிப்பு அளிப்பவர்களும் கலந்து கொண்டு அன்னை சிங்கமுக பிரத்யங்கரா தேவியின் ஆசியையும் அன்பையும் பெற்று வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன் என வாழ்த்துகின்றோம். எங்களுடைய திரைப்பட முயற்சி வெற்றி பெற மக்களாகிய உங்களுடைய அதீத அன்பும் சப்போர்ட்டும் எங்களுக்கு தேவை. நன்றி, வணக்கம்.